Hello guys, so welcome back to Wrestling Titan Tamil. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்லிங்கை பற்றி ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் இது பண்ணிருங்க நண்பா. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. ஸோ இந்த வாரம் நடந்த ராவோட வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அறுபத்தி ஒம்பது மில்லியன் அண்ட் ரேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சு வந்திருக்கு. இதுவே போன வாரம் நடந்த ராவோட வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் அண்ட் ரேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அது அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராயல் ரம்பிளோட மென்ஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா ராக்கா தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேமரான ஜெஃப் ஜெரட் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா my world அப்படிங்கிற ஒரு ப்ராட்காஸ்ட் சேனலில் பேட்டி எடுக்கும் பட்சத்தில் இப்படி சொல்லியிருக்காரு. ஸோ இது எவ்வளோ உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உமன்ஸ் ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா ஏஜே லீ ரிட்டர்ன் ஆக போகிறதா முன்னாடி இருந்தே ரூமர்ஸ் போயிட்டு இருந்து. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக ஏஜே லீ பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே அவங்கள டபிள்யூ டபிள்யூல பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
ஒரு நாள் என்னையும் யாருக்காவது பிடிக்கும். ஆனா அது எப்போன்னு தெரியலையே.